Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து நான் சண்டே எனக்கு எடுத்ததுங்க. இந்த டே எனக்கு எப்படி போயிருக்குன்னு சொல்லி இந்த vlogல போய் பார்க்கலாம். சண்டே எதுவுமா எங்கள் நாத்தனார் ஒருத்தவங்களுக்கு வந்து வளகாப்பு, எனக்கு வந்து மாமா பொண்ணு, மணிக்கு வந்து சித்தப்பா பொண்ணு, அவங்களுக்கு வளகாப்பு. அதனால் வந்து அவங்க ஊருக்கு வந்து பழனி வரைக்கும் வந்து போயிருக்கோம். இந்த டே எப்படி போயிருக்குன்னு சொல்லி இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். சண்டே அதுவுமா வந்து மணி கொஞ்சம் லேட்டாக தாங்க எழுந்திரிச்சார். நான் வந்து சமையல் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அத்தை வந்து மட்டன் எடுத்து கொடுத்துருந்தாருங்க. மணி வந்து டியூட்டிக்கு போவார் அப்படின்றனால அவருக்கு வந்து சமைச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தேன். எந்திரிச்சோன்னே கண்ணு வந்து லைட்டாக எனக்கு வலிக்குது இப்போல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்கணும்ல அப்படின்னு சொன்னேன். அவர் கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டு மூணு மாதமாக வந்து அந்த ரைட்டில் கண்ணு பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக அரிச்சிக்கிட்டு பெயின் ஆகுது அப்படின்னு சொல்லிகிட்டே தான் இருக்கார். ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டாலும் இன்றைக்கி நாளைக்குன்னு சமாளிச்சுக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு கண்டிப்பாக ஒரு நாள் வந்து கூட்டிகிட்டு போகணும்.
தேய்ச்சி தேய்ச்சி விட்டது இதாகுது.
ம் ஐபால். ஒரு பக்கம் வந்து சமையல் வேலையும் வந்து என்னோடய வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தேன். மட்டன் குழம்பு மட்டும் வைக்க வேண்டிய வேலை இருந்துச்சுங்க. மணிக்கும் அவரும் சாப்பிட்டுட்டு லஞ்சு எடுத்துக்கிட்டு வந்து கிளம்பிட்டாரு. நாங்களும் வந்து விசேஷத்துக்கு வந்து கிளம்பிட்டோம். ஒரு எயிட் தேர்ட்டிக்கு மேலே தான் வந்து கிளம்பியிருந்தோம். நாங்கள் கிளம்புற கொஞ்சம் லேட் ஆனதுனால மணி வந்து அவர் எப்பயும் போல் டியூட்டி கிளம்பி போயிட்டார். ஏன்னா விசேஷம் பார்த்தீங்க அப்படின்னா பழனியில் தான். நாங்கள் எல்லாம் ஒன்றா போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நினச்சோம். லேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கிளம்பி அவரும் போயிட்டார். இப்போ அம்மாங்க அம்மா அப்பா நான் பாப்பா தம்பி நாலு பேர் தான் போக போகிறோம். ராஜாத்தி டீச்சர் அக்கா அவங்கெல்லாம் அங்கேருந்து அப்படியே நேராக வந்துடுவாங்க. அத்தை வந்து வரலை, சரி கால் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு அப்படின்றனால. பாப்பாவுக்கும் தம்பிக்கு மட்டும் வீட்டில் வந்து கொஞ்சமாக வந்து சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு நான் வந்து சாப்பிட்லாம், சரி விசேஷத்துக்கு போகிறோம்ல அங்கே போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்றதுக்காண்டி வந்து அப்படியே கிளம்பிட்டோம். வீட்டிலேருந்து கிளம்பிலே ஒரு எயிட் ஃபார்ட்டி ஃபைவ் ஆயிடுச்சுங்க. அவங்க ராஜாத்தி அவங்க ஆல்ரெடி வந்து ஃபங்க்ஷனுக்கு போயிட்டாங்க. சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணிட்டு இருந்தாங்க.
வா பாப்பா, எங்க போய் நிக்கிற? சீட்ல வந்து உட்கார மாட்டேன்.
அஜி கூட உன்னை பேசாமல் வீட்டிலே விட்டு வந்திருக்கணும் தம்பி, ரொம்ப சேட்டை பண்ணுறீங்க, பாப்பா ஒரு பக்கம் ஓடுது, நீ ஒரு பக்கம் போகிற, என்ன ரெண்டு பேரும் உட்கார கூட விட மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். உடனே ஆன்ட்டு அழுதுகிட்டு இருந்தான்.
பாண்டியத்தை போயிட்டு இருக்குடா. கொஞ்சம் தூரமா? சரி சரி. ஆ
இவன் பெரிய ஃபங்க்ஷன் நாங்கள் போகிறதுக்குள்ளே முடிஞ்சிருச்சுங்க. எல்லோரும் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் போயிட்டுருக்கோம் அப்படின்றனால ராஜாத்தி டீச்சர் அக்கா அவங்க எல்லாம் வெயிட் பண்ணாங்க. எங்கள் பெரிய நாத்தனாரும் பார்த்தீங்கன்னா நாங்கள் வர்றதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் வந்து அவங்களும் வந்தாங்க. நாங்கள் எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். கீழே அவங்க வீட்டில் வந்து முயல் வச்சுருந்தாங்கங்க. அதை போய் ரித்வின்னு அவன் இந்த பையன் பார்த்தீங்க அப்படின்னா ரித்வினோட ஃப்ரெண்டு ரக்ஷன் சொல்லிட்டு இன்னொரு நாத்தனார் பையன், அவங்க கூட சேர்ந்து நின்று பார்த்துட்டு விளாண்டுட்டு இருந்தாங்க பிள்ளைங்களும்.
கடிச்சு வச்சிட போதுறோம்.
எத்தனை சாப்பிடுவ சொல்லு?
நீ சிக்ஸ் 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 சாப்பிடுவ. சிக்ஸ் நம்பர் போடவே என்ன தெரியல, நீ சிக்ஸ் போடுவ.
ஆண்டா.
பாய்.
எங்களுக்கு வேணாமா போமா. பின்ன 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 ராஜாத்தி வீட்டுக்கு போங்கன்னு யாரையாவது சொன்ன ராஜாத்தி
நாங்க புதன்கிழமை வரோம்னு சொல்லிட்டு போயிட்டோம். பாய்.
ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு எல்லாருமே வந்து நேராக கிளம்பிட்டோம். அவங்க பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பெரிய அக்கா வந்து ட்ராப் பண்ணணும் பழனியில் பஸ்ஸுக்கு அப்படின்றனால அவங்க நேராக பழனிக்கு போயிட்டாங்க. நம்ம நேராக வந்து இப்போ ஊருக்கு கிளம்பி போயிட்டுருக்கோம். தம்பி அவங்க ஸ்கூலில் கொஞ்சம் அசைன்மெண்ட் ஒர்க்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. அது கொஞ்சம் பேப்பர்ஸ்லாம் வாங்க வேண்டிய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேப்பர் வாங்குறதுக்காக ஒரு கடையில் வந்து நிப்பாட்ட சொன்னேன் அப்பாவை. காலையில் கிளம்பி வரையிலே அபூர்வா கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அங்கெல்லாம் போகக்கூடாது தம்பி அப்படின்னு சொன்னனால வந்து என்னை கூட்டிகிட்டு போங்க ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னு கெஞ்சிக்கிட்டே வரான் அப்பாக்கிட்டையும் எங்ககிட்ட எல்லாத்துட்டையும்.
ஏலே ரோடு பாலம் வேலை நடக்குது, எப்படி போவா அபூர்வாவுக்கு?
வந்து
விடு விடு. ஆ வா தாத்தாட போய் கேளு. ஏய் அங்க பேர் போயிருச்சுடா அந்த பிள்ளை. போங்க. எந்த காரு?
இந்த பிள்ளைங்களுக்கு அங்கேயும் இங்கேயும் கூட்டிகிட்டு போகிறதுல கூட இவ்வளோ சந்தோஷம் இல்லைங்க. அந்த நூறுரூவா கொடுத்து இதில் விளையாடுறதெல்லாம் ரித்வின் magizhini ரெண்டு பேர்த்துக்குமே வந்து ஒரு பெரிய ஒரு சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே இந்த சைடு வந்தாவே போதுங்க, அபூர்வா கூட்டிகிட்டு போங்க, அபூர்வா கூட்டிகிட்டு போங்க, கார் ஓட்டணும் கார் ஓட்டணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே தான் இருப்பான். அம்மா இருந்துட்டு அப்பாவை நிற்கிற அல்லவா நம்ம போய் வந்து டீ வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. பொறுங்க வந்துடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன் நானும்.
நீங்க வந்து இது மூலிகை பொருள் கலந்தது. இதெல்லாம் வீட்டுக்குள்ள படுத்துனீங்கன்னா லட்சுமி விலாசமா நல்லா சாம்பிராணி வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி பேர் வாங்குவீங்க. அந்த அளவுக்கு வீட்டுக்குள்ளேயே நல்லா இருக்கும்.
இடமும்
ஒரு நாளைக்கு ஒண்ணுதான்.
ஆனா நீங்க நம்ம விருப்பம் தாங்க, எப்படி வேணாலும்.
ஒண்ணுதான்.
இல்ல இல்ல எப்படி நிறுத்தி வைக்கிறது?
கார் ஓட்டி முடித்தோன்னா அங்கே இருக்க அந்த கேம்ஸ் எல்லாம் போய் விளாட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவும் சேர்த்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அவனுக்கு அங்கங்கே விளையாண்டு ஸ்கூலில் விளையாண்ட பழக்கம், பாப்பாவுக்கு அது எப்படி விளையாடுறன்னு தெரில. அந்த பிள்ளை இப்படி ஏறு மகியம்மா அண்ணன் நான் உனக்கு சொல்லித்தரேன் வா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா போய் கூட்டிகிட்டு போய் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கான்.
நான் போகணும்.
சரி வா ரித்வினே, காக்கா கடிக்க போகுது. ரித்வினே போதும், டீ குடிக்க போகணும். ரித்வினே டக்குன்னு உள்ள வாங்க. அப்ப அண்ணன் போயிட்டான் பாரு, அண்ணன் போயிட்டான் பாரு. ஏ அங்க போகாத பாப்பா, நீ இதுல வா, இதுல வா, வா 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 வாங்க, டீ குடிக்கலாம் போய். கீழே இறங்கு. அண்ணா வருவான், அண்ணா வருவான், புடிச்சுக்க புடிச்சுக்க. அண்ணா வருவான், நீ விளையாடு. அண்ணா அங்க வருவான். விழுந்துருவ.
டுவெல் ஓ கிளாக் பக்கம் ஆயிடுச்சுங்க. அதனால் வந்து போய் நம்ம ஒரு டீயை குடிச்சிட்டு வந்து கொஞ்ச நேரம் பிள்ளைகளை விளையாட விட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து விளையாட விட்டுட்டு அப்படியே கிளம்ப போகிறோம். நான் டீ வாங்குற பார்த்துட்டு மகிழியம்மாவும் பால் வேணும் அப்படின்னு சொல்லிட்டா பாப்பாவுக்கு ஒரு பால் வாங்கிட்டு தம்பிக்கு ஒரு டீயை ஆற்றி கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. இந்த ஸ்லிப்பரை நின்று பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. வேணாம் பாப்பா நான் விட்டுட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டினால அந்த அழுதுகிட்டே அந்த செப்பலை மொத்தமாக இழுத்து கீழே போட்டு விட்டு வந்துட்டாங்க. அது போட்டு குடுகுன்னு ஓடி வந்துட்டா. அவங்களும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அழுதுகிட்டு இருக்கா, நான் ஸ்லிப்பர் வாங்கி தரல அப்படின்னு சொல்லிட்டு.
தொங்கிட்டு இருந்தா லவக்கன்னு புடிச்சு இழுத்து விட்டு வந்துட்டா. வாங்கினல பால் குடிக்கிறியா?
அங்க இருந்தா செப்பல் வேணும்னு சொல்லிட்டு ஒரே அழுகுங்க.
காரை உடைக்கிறியா? நடங்க வீட்டுக்கு நடங்க. லூசு, சா கார் எதுக்கு அங்க போகுது? கார் இங்கதான் நிக்குதா?
வீட்டுக்கு வந்தோடனே பைப்பை தண்ணி வரதை வேகமாக போய் பார்த்துட்டாங்க. இன்னும் அவளுக்கு செம குசியாயிரும். ஃபுல்லாக நனைஞ்சிட்டு அந்த ட்ரெஸ்ஸை மாற்றாமல் மகியம்மா வந்து இன்னும் விட மாட்டா. பாப்பா தண்ணியில் விளாண்டா அப்படின்னா இவன் இங்கே ஒரு பக்கம் வந்து சைக்கிள் எடுத்துகிட்டு ரவுண்ட் அடிக்க கிளம்பிட்டாங்க வெயிலில். திரும்பி ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு போய் ஃப்ரெஷ் ஆக்கி விட்டு பாப்பாவுக்கும் தம்பிக்கு எல்லாத்துக்கும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி விட்டு நானும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி விட்டு சரி மதியம் லஞ்ச் வந்து ஒரு ஒன் ஓ கிளாக் மேலே தான் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அம்மாங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன். காலையிலே பார்த்தீங்க அப்படின்னம்னா அத்தை வந்து ரத்த பொரியல் செஞ்சுருந்தாங்க. அதை வந்து காலையில் சாப்பாடுக்கு வந்து மணிக்கும் பாப்பாங்களுக்கு மட்டும் கொஞ்சம் உமா லைட்டாக ஊட்டி விட்டேன். காலையில் வச்ச மட்டன் குழம்பு இருந்துச்சு, சாதம் மட்டும் வச்சு இப்போ ஆஃப்டர்நூனுக்கு சாப்பிட்டுட்டோம். பிள்ளைங்க நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சு எந்திரிக்க முடியல, மகியம்மானால முழிக்கவும் முடியல, அப்படியே அரை தூக்கத்தில் முண்டிகிட்டு இருக்கா.
என்ன மொட்டை? மூக்க தொடாதீங்க மொட்டை.
திரும்பி வந்து ரெண்டு பேருமே தூங்கிட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. ரித்வின்ட்ட போய் ரித்வினே ஸ்கூலுக்கு நேரமாச்சு கிளம்புடா அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கி சண்டே தான், இன்றைக்கி என்னம்மா ஸ்கூலுன்னு சொல்கிற, நான் அதான் நீ இப்போ தூங்கி எந்திரிச்சாச்சுல்ல, காலையில் ஆயிடுச்சு எந்திரிச்சு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆன்னு உடனே உட்காந்து அழுதுகிட்டு இருந்தான். இல்லைடா நான் சும்மா சொன்னேன், நாளைக்கு தான் ஸ்கூல் அப்படின்னு சொன்னாலும் சமாதானம் ஆயிட்டான். அம்மாங்க வீட்டில் வந்து படம் பார்க்குறதுக்காக வந்து அப்படியே வந்துட்டான். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா விஜய் படம் வந்து காலையிலேயே நைன் தேர்ட்டிக்கே போட்டாங்க, சண்டே அதுவுமா. இன்றைக்கி ஈவினிங்க்கு வந்து திருச்சிற்றம்பலம் படம் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தான். ராக்கெட் நல்லா இருக்கா? நைட் டின்னருக்கு வந்து சப்பாத்தி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சாச்சுங்க. மட்டன் குழம்புக்கு சப்பாத்தி செம காம்பினேஷனாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களில் எத்தனை பேத்துக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்ல வரேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.